UTK channel சார்பாக உலகத்தமிழனின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு ரியல் கதையும் ரீல் கதையும் பார்க்க போகிறோம். விவாகரத்து அப்படிங்கிறது இன்னைக்கு சாதாரண ஒரு பிளாட்ஃபார்மில் இருக்கிற ஒரு தம்பதிகள்லேருந்து ஒரு பெரிய நல்ல பொசிஷனில் இருக்கிற, நல்ல பணவளம் இருக்கிற, புகழ் பெயர் எல்லாமே இருக்கிறவங்கள்ட்டையும் இருக்குது. உலக கோடீஸ்வரனும் இன்னைக்கு விவாகரத்துங்கிற ஒரு விஷயத்தில் இருக்காங்க. இந்த தெருவோரத்தில் இருக்கிற பணம் இல்லாதவர்களும் இன்றைக்கி divorce அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்காங்க. அப்படின்னா இப்போது இன்றைய சூழ்நிலையில் முதல்ல நான் ஒரு ரியல் கதை சொல்கிறேன். என்னுடைய மயிலாடுதுறையில் என்னோட வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போது அவங்க வேறு கல்லூரி, நான் வந்து திருவாரூரில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. அவருடைய கணவர் வந்து முதல்ல சிங்கப்பூரில் வேலை பார்த்துட்டு இருந்தார். அவர் ஒரு என்ஜினியர். அதுக்கப்புறம் அராப் கண்ட்ரீஸ் போயிட்டாங்க. ஒரு பையனும் ஒரு பொண்ணும். முதல்ல கொஞ்ச நாளைக்கு அவங்க மாமியார் அவங்களோட இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களாம் நல்லா பெரியவங்களாக வளர்ந்தோன்னே அவங்க இறந்துட்டாங்க. அந்த பொண்ணுக்கு ரொம்ப நல்லா நல்ல மாப்பிள்ளை, நல்ல சீரும் சிறப்புமாக கல்யாணம் பண்ணாங்க. அப்போ அவங்க வீட்டுக்கார் வந்து அராப் கண்ட்ரிலேருந்து அவர் வந்து வந்திருந்தார். ஓமனில் இருந்தார். அங்கேருந்து அவர் வந்திருந்தார். நல்லபடியாக கல்யாணம் முடித்தாங்க. அப்புறம் அவர் வந்து ஒரு 3 மாதம் அங்கே தங்கியிருந்தார். அப்போது 2 பேருக்கு இடையில சின்ன சின்னதாக பிரச்சனைகள். அவர் வந்து ஓமனில் இருக்கும் பொழுது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் ரொம்ப நாளாக பேசுறது இல்லை அப்படிலாம் இருந்தாங்க. ஒரு நாள் எனக்கு ஒரு ஃபோன் கால் போட்டாங்க. கீதா, நீ வாங்க, நாம் வந்து உங்கள்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசணும் அப்படின்னாங்க. சரி, ஏதோ சாதாரண விஷயம் அப்படின்னு நினச்சிட்டு திருவாரூர்லேருந்து நான் மயிலாடுதுறை போனேன். அழுகையாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வந்து divorce வேணும், இவரோட நான் இனிமேல் வாழ மாட்டேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே புரியல. என்ன பிரச்சனை அப்படின்னா, எதை எடுத்தாலும் இவர் வந்து ஒரே சண்டை போடுறாரு, சந்தேகப்படுறாரு, நான் சிரிச்சா தப்புங்கிறாரு, இவர் ஊரில் இருந்தானா நான் எங்கேயுமே வெளியில் போகக்கூடாது அப்படிங்கிறாரு. இப்படி இவர் நான் வந்து ஓமனில் இருக்கிறத வந்து நான் ஏதாவது சந்தேகப்படுறேன்னா, இவரை பற்றி ஏதாவது பேசியிருக்கேன்னா, எனக்கு ஒரே அதிர்ச்சியாக இருந்துச்சு. அப்போது அவங்களுக்கு 50 வயசு, அவருக்கு வந்து 52 வயசு. இந்த வயசில் போய் ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னு கேட்கவும் முடியலை. ஒருத்தவங்களுடைய பர்சனலில் நுழையிறது அப்படிங்கிறது தப்பாக இருக்கும். சரி, அவங்க கொஞ்ச நேரம் அழுதுட்டு அதுக்கப்புறம் சரியாயிடும் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன். ஈவினிங் ஆகிடுச்சு. அப்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாங்க நம்ம போய் ஒரு நல்ல லாயரை பார்க்கலாம், இல்லை கொஞ்சம் கூலாக இருங்க, கொஞ்ச நேரம் கொஞ்சம் மனசு ஆறுச்சுன்னா எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னா, அவர் அடுத்த ஒரு வாரத்திலேயே ஓமன் போயிட்டார். அதுக்கப்புறம் எந்த லெட்டரும் இல்லை, எந்த விதமான கான்டாக்டும் இல்லை. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இங்கேருந்தே நோட்டீஸ் கொடுத்தாங்க. அவர் அதுக்கப்புறம் அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடியறதுக்கு ஒரு 1-2 வருஷம் ஆச்சு.
எவ்வளவோ பேசி பார்த்தோம். இனிமேல் இன்னொரு பையன் இருக்கான், அவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, இந்த வயசில் போய் நீங்கள் வந்து பிரிஞ்சிருந்தீங்கன்னா அப்புறம் கடைசியான காலத்தில் வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு உறவுகள் இல்லாமல் நிற்பீங்க அப்படின்னா அவங்க ஏற்றுக்கிற மனநிலையில் இல்லை. அப்படி ஒருத்தர் எனக்கு தேவையில்லை, என்னால் என்னை பார்த்துக்க முடியும், என்னால் என் பிள்ளைங்களை என்னால் வளர்க்க முடியும், நான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இனிமேல் எனக்கு பையன் மட்டும்தான், எனக்கு இது மாதிரி இவரோட உறவே தேவையில்லை, இப்படி வந்து என்னை பற்றி இப்போ இந்த ஒரு வருஷமாக என்னோட பேசலை, என்னை பார்க்க வரல, ஒரு ஃபோன் எடுத்தாலும் ஃபோன் எடுக்கலை, அப்படி ஒரு அகங்காரம் கொண்டவரோட நான் வாழ்க்கை வாழ மாட்டேன், எனக்கு யாருமே இல்லாமல் என் கல்யாணம் ஆன அன்னைக்கே கூட எத்தனையோ ஆண்கள் இறந்து போலியா, அந்த பெண்கள்லாம் வாழலையா அப்படிலாம் பேசுகிறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல. சரி, அவரே இல்லாமல் உங்களால் இருக்க முடியுது, இந்த டைவர்ஸ்னு ஒன்று வாங்காமல் நீங்கள் இருங்க அப்படின்னா, இல்லை அவருடைய நினைவுகள் எனக்கு வேணாம், அவர் எனக்கு வேண்டாம், நான் divorce பண்ணி தான் தீருவேன்னு சொல்லி ஒரு 2-3 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் வந்து மனசு ஒத்து 2 பேரும் divorce வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் ஓமன்லேருந்து வரவே இல்லை. இவங்களுக்கு பையன் திரும்ப எம்எஸ் படிக்க போனால், ஆஸ்திரேலியா போனால் அங்கேயே அவன் செட்டில் ஆகிட்டான், அங்கேயே வேலைக்கு போயிட்டான். இந்த பொண்ணு வந்து அவங்களும் பிஹெச்டி முடித்தாங்க, மாப்பிள்ளையும் நல்ல பையன், 2 பேருமா யூஎஸ் போயிட்டாங்க. அப்புறம் அவங்க தனிமையாக இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு பேசுகிறதுக்கு யாரும் இல்லை, சண்டை போடுறதுக்கு யாருமே இல்லை. இப்போ இந்த தனிமையை வந்து அவங்களால சரி நம்ம ஒரு பொது வாழ்க்கையில் ஈடுபடலாம் அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு அந்த மாதிரியான மனநிலையும் இல்லை. ஒரு மனநோயாளி மாதிரியே 4 செவத்துக்குள்ளேயே அவங்க வாழ்க்கையை முடித்தாங்க. அதுக்கப்புறம் விஆர்எஸ் எழுதி கொடுத்துட்டாங்க. விஆர்எஸ் எழுதி கொடுத்துட்டு விஆர்எஸ் வாங்கிக்கிட்டு கோவில் கோவிலாக போக ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அது சரியாக வரல. கொஞ்ச நாள் கோயம்புத்தூரில் இருக்க ஈஷா யோகாவுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்படி மாறி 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 அவங்களால வந்து ஒரு மன நிம்மதி இல்லாமல் அப்படியே தவிச்ச தவிப்பு இருக்குல்ல. அந்த பையன் வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்திருக்கான். அங்கே ஒரு பொண்ணை அவன் வந்து விரும்புகிறான். அப்போது இவங்க என்ன சொல்கிறாங்க, நானும் உங்கள் அப்பாவும் வந்து லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், பாரு இத்தனை வருஷம் 32 வருஷம் கழித்து நாங்கள் 2 பேரும் பிரிஞ்சு போயிட்டோம், எவ்வளவோ சின்ன வயசுலேருந்து நாங்கள் லவ் பண்ணோம், ஆனால் இப்போ பிரிஞ்சுட்டோம், அதனால நீ லவ் மேரேஜ் எல்லாம் பண்ணக்கூடாது, நான் பார்க்குற பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாங்க. அவனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆண்டி நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் அப்படிங்கிறான். நான் இவங்கள்ட்ட பேசுனா என்ன சொல்கிறாங்க, யாருமே என் பேச்சை கேட்க மாட்றாங்க, நான் வந்து மனுஷனாவே இல்லை, இல்லை நான் ஒரு பொண்ணு பார்த்து வச்சுருக்கேன், இப்போ நான் லவ் மேரேஜ் பண்ணி என்னத்தை கண்டேன், அதனால் அவன் வந்து நான் சொல்கிற பொண்ணை தான் கட்டிக்கணும். அவங்கக்கிட்ட எடுத்து புரிய வைக்கலாம் அப்படின்னா அதை கேட்குற மனநிலையில் அவங்க இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவன் என்ன பண்ணான்னா, திரும்பவும் எனக்கு சரி உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா எனக்கு கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு திரும்ப ஆஸ்திரேலியா போயிட்டான். ஆஸ்திரேலியா போன பிறகு என்ன பண்ணுறாங்க, ஐயோ அவன் இங்கே என்ன பண்ணுறானோ, இல்லை கல்யாணம் பண்ணிட்டானோ, கல்யாணம் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு புலம்புறாங்க. ஒரு மாதிரி மனசெல்லாம் விட்டு போய் அந்த தனிமை இருக்குல்ல வாழ்க்கையில், அதாவது வயதான காலத்தில் இருக்கிற தனிமை வந்து ரொம்ப கொடுமையாக இருக்குது. அப்போ அவங்கள்ட்ட நான் சொல்கிறேன், சரி அந்த வேலையை தான் விஆர்எஸ் கொடுத்துட்டீங்க, நீங்கள் வேறு எங்கேயாவது வேலைக்கு போங்க அப்படின்னா, இல்லை நான் இனிமேல் பணம் சம்பாரித்து என்ன செய்ய போகிறேன், அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், நான் வந்து ஒன்று கோயிலுக்கு போவேன், அப்படி இல்லாட்டினா நான் வீட்டிலே தான் இருப்பேன், இனிமேல் எனக்கு கோயிலுக்கு போகவும் பிடிக்கல அப்படி அவங்க ஒரு அந்த மன விரக்தியில் அவங்க பேசக்குள்ள ரொம்ப வலியாக இருந்துச்சு. அந்த பொண்ணும் சரி சந்தோஷமாக வீட்டுக்கு வந்துட்டு போக முடியல, பையனும் சந்தோஷமாக வந்துட்டு போக முடியல. ஒரு அம்மாவும் ஒரு அப்பாவும் ஒரு ஆணும் பெண்ணும் எடுக்கிற அந்த முடிவு சம்மந்தமே இல்லாமல் அந்த குழந்தைகளை வந்து அது ரொம்ப பாதிக்குது. இன்னும் அவனுக்கு கல்யாணம் ஆகலை, அந்த பொண்ணும் சரி யூஎஸ்லேருந்து இன்னும் வரவே இல்லை. குழந்தை பிறந்துச்சு, இவங்க போய் ஒரு 3 மாதம் இருந்தாங்க, அதோட திரும்பி வந்தவங்க தான். அதுக்கப்புறம் அந்த குழந்தைய எடுத்துகிட்டு அந்த பொண்ணும் இங்கே வரல, இவங்களும் அங்கே போகல. பணம் இருக்குது, சொந்த வீடு இருக்குது, கார் இருக்குது, எல்லா விதமான வசதிகளும் இருக்குது. ஆனால் மனசில் நிம்மதி மட்டும் இல்லை. ஒரு ரீல் கதையில் நான் எழுதின மௌனம் அப்படிங்கிற ஒரு கதையை இன்றைக்கி உங்களோட நான் பகிர்ந்துக்கலான் இருக்கேன். ஒரு காலேஜில் 2 பேர் கிளாஸ்மேட்டாக இருப்பாங்க. அந்த பொண்ணு பையனும் ரொம்ப விரும்புவாங்க. அந்த பொண்ணு வந்து நல்ல பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவன் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன். அவங்க அந்த பொண்ணு வந்து அம்மா அப்பாவெல்லாம் பகைச்சிக்கிட்டு ஊரை விட்டு ஓடி வந்து 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் மேலே படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்க. ஆனால் ஒரு 7 வருஷம் வந்து லவ் பண்ணவங்க ஒரு திருமணமாகி ஒரு 4 வருஷத்துலேயே 2 பேருக்கு இடையில பிடிக்காம போயிடும். 2 பேரும் ஒரே சண்டை போட்டுக்குவாங்க. அப்போது ஒரு 3 வயசில் அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கும். இப்படி சண்டை போட்டுகிட்டே இருக்கும்போது அந்த குழந்தைக்கு 5-6 வயசு ஆகும். அப்போது இவங்களுக்கு divorce நோட்டீஸ் கொடுத்துருவாங்க. 2 பேரும் பிரியத்துக்கு இருப்பாங்க. அந்த 6 வயசு குழந்தை அப்படியே அழும். உனக்கு அந்த கோர்ட்டில் அந்த ஜட்ஜு கேட்பார், உனக்கு அம்மா வேணுமா அப்பா வேணுமான்னு. அப்போ அந்த குழந்தை கேட்கும், உங்களுக்கு அம்மா வேணுமா அப்பா வேணுமா, நீங்கள் சொல்லுங்கள் நான் சொல்கிறேன்னு. அப்படியே அந்த ஜட்ஜே வந்து ஒரு நிமிஷம் அப்படியே வாயடைச்சு போய் நிற்பார். எனக்கு அப்பாவும் வேணும் அம்மாவும் வேணும்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வீட்டுக்கு வந்துடும். வந்துட்டு ஒரு பால்கனியில் நின்றுட்டு அந்த அம்மா கையை பிடிச்சிட்டே பேசிகிட்டு இருப்பான் அந்த குழந்தைகிட்ட. இங்கே பாருப்பா, அம்மா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒத்து வரலை, அதனால் நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, உன்னோட அப்பா கூடயும் நீ பேசலாம் அம்மா கூடயும் பேசலாம், இல்லை நீங்கள் 2 பேரும் ஒன்றா இருந்தால் தான் என்னால் பேச முடியும்னு. அந்த 6 வயசு குழந்தைக்கு எது நல்லது எது கெட்டதுனே தெரியாது. ஆனாலும் இது சொல்லும், எனக்கு அப்பாவும் வேணும் எனக்கு அம்மாவும் வேணும், எனக்கு அப்பாவும் வேணும் அம்மா வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த அம்மா வந்து அந்த குழந்தைய சரி பண்ணிகிட்டே தாஜா பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த குழந்தை என்ன பண்ணும், அந்த கையை விட்டுட்டு அப்படியே அந்த பால்கனியினுடைய இதில் ஏறி அப்படியே கீழே குதிச்சிரும். அது வந்து ஒரு 8வது மாடி கீழே விழுந்து அப்படியே ரத்த வெள்ளத்தில் கிடக்கும். எல்லாம் ஓடி போய் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த குழந்தையோட அப்பாவும் வருவார். அப்போ அழுவாங்க 2 பேரும், இல்லை நாங்கள் 2 பேரும் சேர்ந்துருக்கிறோம், நீ இது மாதிரி பண்ணிக்கிட்டியே, நீ நல்லபடியாகி வந்துடணும். அப்போ அந்த குழந்தை அம்மா கையையும் அப்பா கையையும் பிடிச்சி இணைச்சி வச்சுட்டு, நான் உயிரோடு இருக்கும்போது தான் நீங்கள் சேர்ந்து வாழலை, நான் இறந்த பேர்னாவது நீங்கள் சேர்ந்து வாழுங்கன்னு சொல்லிட்டு செத்து போயிடும். அந்த கதை முடிஞ்சு போயிடும். அதாவது ஒரு உயிரையே உருவாக்குறதுக்கு வலிகளை தாங்கிக் கொள்கிற அளவுக்கு மன வலிமை இருக்கிற இந்த பெண்கள் அழுது மனசை விட்டு பலவீனமாக இருக்கக்கூடாது. யாரும் உன்னை நேசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீ உன்னை மாற்றிக்கணுங்கிற தேவையே இல்லை. நீ நல்லவங்களா இருந்தால் நீ நீயா வாழலாம், எல்லாரும் உன்னை நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்பெல்லாம் உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்கள விட எங்கே உண்மையாக இருந்தால் நம்மளை ஏமாத்திடுவாங்களோன்னு நினைக்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. சந்தோஷம் இருக்கிற இடத்துல நீங்கள் வாழணும்னு நினைக்கிறத விட நீங்கள் இருக்கிற இடத்த சந்தோஷமாக மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்கள் மனசில் ஒரு நிறைவு இருக்கும். புரிய வைக்கவும் முடியல, புரிஞ்சிக்கவும் முடியல. அந்த மாதிரி இடத்துல தான் உறவுகள் வந்து முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது. ஒரு வார்த்தையாக இருந்தாலும் சரிதான், வாழ்க்கையாக இருந்தாலும் சரிதான், சரியான இடத்துல முற்றுப்புள்ளி வைக்கலைன்னா அது அர்த்தம் இல்லாமல் போயிடும். பிறரால் பாதிக்கப்பட்டவர்களை விட பிடிச்சவங்களால் பாதிக்கப்பட்டவங்க தான் அதிகம். அதனால் ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு தாயும் தந்தையும் தன்னுடைய குழந்தைகளுக்காகவாது ஒருத்தவங்க ஒருத்தவங்க விட்டு கொடுத்து, அதாவது தவிர்க்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது வேற. அதாவது அந்த ஆணுக்கு இன்னொரு பெண்ணோட தொடர்பு இருக்கோ, இல்லை இந்த பெண்ணுக்கு இன்னொருவருடைய தொடர்பு இருக்கோ, அந்த மாதிரி நிகழ்ச்சிகளை தவிர ஒரு எனக்கு பிடிக்கலை, எனக்கு பேச பிடிக்கலை, எனக்கு இவரோட பழக பிடிக்கலை, இவர் கோவப்படுறது பிடிக்கலை, இவர் இப்படி வந்து நம்ம சொல்லிக்கிட்டு ஒரு கணவனும் மனைவியும் பிரிந்து போயிருக்கிறதுங்கிறது அந்த குழந்தைங்களுக்கு ஒரு வாராத ஒரு வழியாக இருக்குது. அந்த குழந்தைங்க நாளைக்கு பெரியவங்களாக இருக்கும்போது இந்த சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்டிருக்கோமோ அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கும், ஒரு பாதுகாப்பான உணர்வு இருக்காது. அதனால் விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதில்லை, கெட்டு போனவன் விட்டு கொடுத்ததில்லை. அன்னைக்கு சண்டை இல்லாத குடும்பமே கிடையாது. என்னோடய அப்பா அம்மா கூட மிகவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பானவர்கள். அதுக்காக சண்டையே போடலன்னு சொல்ல முடியுமா? நிச்சயமாக இருக்கும். ஆனால் பிரிந்து போகணும்னு யாருமே ஒருத்தரை ஒருத்தர் நினைத்ததே கிடையாது. அதே மாதிரி நீங்களும் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முடியுமோ, எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை இருக்கிறது, எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்க்கையை சந்தோஷமாக வைத்து கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும், உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையும் நன்றாக இருக்கும்.